அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோம்னா today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுதா இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கல டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டரை பிடிக்குமா, இல்லை கௌரி பாப்பாவை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட ஜமீனாவுடைய பொண்ணை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நம்மளோட அம்மன் கேரக்டரில் இருக்கிற கௌரி அம்மன், கனகதுர்க்கை அம்மன், ஆதி துர்க்கை அம்மன், இல்லை மாசாணி அம்மன் சொல்லிட்டு இத்தனை அம்மனை கொண்டு வந்து இந்த கதைக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த அம்மன்களில் யாராச்சும் பிடிக்கின்றாலும் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் இப்போ வந்து ரொம்பவும் சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கிற விஷயம் என்னென்னா, நம்மளோட சாண்டியை பற்றி தான் நீங்கள் பேச போகிறோம். யாரும் தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட டிஎஸ்பி நந்தினியை கூப்பிட்டு வச்சு நம்மளோட வீணா மூலியமாக ஒவ்வொரு விஷயத்தை வந்து துர்கா சொன்னதும் அந்த டிஎஸ்பி நந்தினி மேடம் உடனே அந்த விஷயத்தை வந்து ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன விஷயம்னா, நம்மளோட கோயில் அர்ச்சகர் வீட்டுக்கு போன அந்த திருடனும் கனகதுர்கை அம்மன் கோயிலில் சில திருட்டு கேஸும் ஒருத்தனே தான் காரணங்கிற விஷயத்த நம்மளோட டிஎஸ்பி நந்தினி மேடம் துர்கா மூலியமாக தெரியறதுக்காக நிறைய விஷயத்த தேடிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு நம்மளோட கோயில் அர்ச்சகர் கிராமத்துக்கு போயிட்டு விசாரிக்க சொன்னாங்க. ஃபஸ்ட்டு ஃபோட்டோலாம் தேட பார்த்தாங்க, அந்த கேஸ் ஃபைலில் ஏதாச்சும் ஃபோட்டோ இருக்கான்ட்டு. அப்படி பார்க்கும்போது சாண்டியோட ஃபோட்டோ எதுவும் கிடைக்கல, அதாவது அந்த கொலையாளியோட ஃபோட்டோ எதுவும் கிடைக்கல, திருட்டு பையனோட ஃபோட்டோ எதுவும் கிடைக்கல. அதனால் வந்து அந்த கிராமத்தில் போயிட்டு அங்கே அடையாளங்களை வச்சு நம்மளோட கான்ஸ்டபிள் சார் போயிட்டு ஒரு டிராயிங் ஆர்டிஸ்ட்டை கூப்பிட்டு போய் டிராயிங்காக வரைஞ்சும் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இப்போ நம்மளோட கனகதுர்க்கை அம்மன் கோயிலில் பஞ்சலோக சிலையை திருடின்னு போன இந்த மட்டசேகர், பாஸ்கர், கடைசியாக நம்மளோட சாண்டி, இவங்க மொத்த கூட்டாளிகளும் இருக்கிற ஃபைலை எடுத்து அதில் யாரோட ஃபோட்டோலாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஃபோட்டோவை எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போ இருக்கும்போது நம்மளோட சாண்டியோட ஃபோட்டோ கை கிடச்சிடுச்சு. கை கிடச்சதில் அந்த ஃபோட்டோ வந்து ரெண்டு ஃபோட்டோ அந்த டிராயிங் ஆர்டிஸ்ட் வரைஞ்சி கொடுத்ததையும் இவங்க ஃபோட்டோவை வச்சுருக்கிறது ரெண்டு கேஸில் இருக்கிற ஒரே ஆள் தான் அப்படிங்கிற விஷயத்தை நம்மளோட டிஎஸ்பி நந்தினி மேடம் கண்டுபிடிச்சிட்டாங்க. உடனே நம்மளோட அசோக் ஃபோன் பண்ணி நம்மளோட துர்கா ரொம்பவும் பிரில்லியன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டியிருந்தாங்க. என்ன மேடம் சொல்கிறீங்க அப்படின்னும் போது, வீணாவை வச்சு எல்லா காரியத்தையும் சாதிச்சுக்கிட்டாங்க கனவுன்னு சொல்லிட்டு, ஆனால் வந்து சாண்டி தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நமக்கு வந்து மறைமுகமாக வீணா மூலியமாக சொல்லிட்டாங்க. அதனால துர்காவை பாராட்ட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட அசோக் டிஎஸ்பி நந்தினி மேடம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்மளோட அசோக் வந்து துர்கா மேலே கொஞ்சம் கூட துளியளவும் சந்தேகம் இல்லை. மேடம் நீங்கள் உங்களோட சந்தேக பார்வையை மாற்றிக்கோங்க, துர்காவால் இவ்வளோ விஷயமெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இன்னுமே அவரால் நம்ப முடியல. இதுதான் இப்படின்னா அந்த பக்கம் நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பனும் ஜனாவும் சேர்ந்துட்டு பேசிகிட்டு இருக்கிற விஷயம் என்னென்னா, நம்மளோட சாண்டி அகமதாபாத்லேருந்து வந்துருவாங்களோ, நம்மளோட டிஎஸ்பி நந்தினி மேடம் அவங்கள கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பல கிராஸ் கொஸ்டின் நம்மளோட ஜனா வந்து ஆவுடையப்பன் கூட சொல்லிட்டு இருந்தார். ஆனால் ஆவுடையப்பன் கொஞ்சம் கூட அவ்வளோலாம் மூளை இல்லை டிஎஸ்பி நந்தினிக்கெல்லாம். ஏன்னா வந்து சாண்டியும் திருட்டு கேஸும் சில திருட்டு கேஸும் கோயில் அர்ச்சகர் வீட்டுக்கு போன அந்த கொலையாளியும் ரெண்டும் ஒரு ஆளுங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. அப்படியே கண்டுபிடிச்சாலே அகமதாபாத்லாம் அவ்வளோ சீக்கிரமாக போயிட்டு டிஎஸ்பி நந்தினியால் கண்டுபிடிக்க முடியாது. அதுவும் இல்லாத கேஸ் ஃபைலில் எந்த ஒரு ஃபோட்டோவும் இல்லைங்கிற விஷயத்துக்காக ரொம்பவும் சந்தோஷப்பட்டுருந்தாங்க. இதுதான் இப்படி நடந்துகிட்ருக்குன்னா நம்மளோட அகிலா, காவேரி மற்றும் வீணாவுக்கிட்ட எல்லாம் இருக்கும்போது உச்சிக்காளி கோயில் திருவிழாவில் அலகு குத்தி பால் குடம் எடுக்கணும்னு சொல்லிட்டு காவேரிக்கு தீ மிதிக்கணும்னு சொல்லிட்டு காவேரிக்கு அவங்க சின்னத்தைக்கு மிரட்டல் விட்டுக்கிறாங்க நம்மளோட துர்கா. அதுக்கப்புறமேட்டுக்கு நம்மளோட காவேரி கொஞ்சம் கோவப்பட்டு ஜமீனாவுடைய ரூமில் போயிட்டு அவளை அப்படியே ஒரே போட போட்டு தள்ளலாம் போல இருக்குது அப்படின்னும் போது ஜனா வந்து அடிக்க போயிட்டார். எப்போ வந்து மறைமுகமாக மோதிட்டு இருக்கிறா, அதுக்கப்புறம் நேராக மோத ஆரம்பிச்சிட்டானா உன்னால் என்ன பண்ண முடியும் காவேரி, அறிவு கெட்டத்தனமாக பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு திட்டியிருந்தார். சரி ஓகே, இதுதான் இப்படி இருக்குன்னு பார்த்தா நம்மளோட அடுத்ததாக நம்மளோட வீணாவை டார்கெட் பண்ணி தூங்க போகும்போது நம்மளோட வீணாவுக்கிட்ட இரு வீணா எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வச்சு காய் நகர்த்திட்டு இருக்கிறாங்க. அடுத்த பிளானை போட்டுட்டே கனகா, என்னை விட்டுரு, ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொருத்தரை ஷிஃப்ட்டு மாற்றிக்கோ, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு நம்மளோட வீணா கெஞ்சிட்டு இருந்தாங்க. அடுத்ததாக வீணாவை வச்சுட்டு டிஎஸ்பி நந்தினிக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறதா வந்து துர்கா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து என்ன விஷயத்தை பற்றி பேச போகிறாங்கன்னு தெரியலைங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கல டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.